நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? உங்களை சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் தேர்வு நாள் முடிஞ்சிருச்சா? தேர்தல் நாள் முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? ம் அதனால் இப்போது நம்ம மாநிலத்துக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அப்படி அப்படியே நடக்க வேண்டியிருக்குது. நம்முடைய ஜெபம் ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்றாக இருக்கிறது, கட்டாயமாக வேணும். ஏன்னா ஒருமனப்பட்ட உள்ளத்தோடு எல்லாரும் சிந்திக்கணும். ஒற்றுமையை விரும்பக்கூடிய நல் தலைமை நமக்கு கிடைக்க வேண்டும். மக்களை அன்பு செய்யக்கூடிய, நேசிக்கக்கூடிய, எந்த வகையிலும் துன்புறுத்தாத, அனைவரையும் இணைத்து செல்லக்கூடிய நல் பாலங்களாக இருக்கக்கூடிய நல் தலைவர்கள் நமக்கு, நல்ல தலைமை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நம்ம ஜெபிக்கணும். இந்த ஜெபத்தினுடைய வெளிப்பாடாக ஒருமனப்பட்ட உள்ளத்தோடு நல்ல முறையில் எல்லா இடங்களிலும் சிறப்பாக, அமைதியாக, நல்ல எண்ணங்களோடு அந்த தேர்தல் நாள் முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்டாயம் ஜெபித்து கொள்ள வேண்டும். அதனால் நம்முடைய ஜெபம் மிக மிக முக்கியம். நம்முடைய நாட்டுக்கு, மக்களுடைய ஒற்றுமைக்கு, மக்களுடைய நலனுக்கு நம்முடைய ஜெபம் எப்பொழுதும் தேவை. சரிங்களா? அதனால் ஜெபத்தில் நினைவு கூறுங்க. இது ஒன்று சொல்ல நினைச்சேன். அப்படி இன்னொரு விஷயமும் உங்கள்கிட்ட சொல்ல நினைச்சேன். என்ன அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? நம்முடைய குழந்தைங்கள்லாம் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வை சிறப்பாக எதிர்கொண்டு விட்டாங்க. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேர்வு முடித்த உடனே நிறையா பேருக்கு வந்து ஒரு சின்ன தயக்கம், ஒரு பயம். என்னன்னா அடுத்து என்ன செய்வது? இது ஒரு மிகப்பெரிய குழப்பமாக கூட இருக்குது. எந்த ஒரு என்ன ஒரு படிப்பை மேற்கொண்டு தேர்வு செய்வது, ஏன்னா என்னுடைய எதிர்காலம் அதில் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. பெற்றோர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பன்னெண்டாம் வகுப்பு முடித்த உடனே நிறைய கோர்ஸ்க்கெலாம் அனுப்புவோம், நிறைய திட்டம் பண்ணுவோம், நல்ல விஷயங்கள் தான். ஆனால் குழந்தைகளோடு உட்கார்ந்து பேசணும். டேய் தம்பி வா உட்கார், என்ன உன் ஆசை, என்ன உன் மனசில் என்ன இருக்குது, நீ என்ன விரும்புகிற, எதாவது யோசித்து வச்சிருக்கிறியா, என்னால் செய்ய முடியுமா, ஆப்ஷன் கொடு அப்படின்னு சொல்லி நம்ம உட்காந்து அவங்களோட பேசணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நிறைய குடும்பங்கள் அது பேசுகிறதே இல்லை, அவங்களுடைய விருப்பத்தை நம்ம கேட்குறதே இல்லை. அது கட்டாயமாக இன்றைக்கி தேவை. இல்லை இல்லை நான் நினச்சிருக்கேன், நீ நான் மனசில் நினச்சிருக்கேன், நீ இப்படி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திணிக்கிறது வந்து அவங்களுடைய வாழ்வில் செய்வாங்க. அப்பா அம்மா சொல்கிறாங்க, நல்லதுதான் சொல்லியிருக்கிறாங்கன்னு நினச்சி போவாங்க. ஆனால் அது முழுமையாக அடையுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அவங்களுடைய ஆசையும் கேட்டு பேசி ஒரு தெளிவான ஒரு சிந்தனையை நம்ம கூட கொடுக்கலாம், சரிங்களா? ஆனால் இந்த கெரியர் கைடன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது. அதனால் அவங்களுடைய பிள்ளைகளோட உட்காந்து பேசுங்க. என்ன விரும்புகிற, என்ன படிக்கணும்னு விரும்புகிற, என்ன ஆகணும்னு விரும்புகிற, நான் எந்த வகையில் உனக்கு உதவி செய்ய முடியும், இது எனக்கு குடும்பத்தில் செய்ய முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் உட்காந்து பேசினா தான் அவங்களுக்கு சரியான விஷயங்கள் புரியும், சரிங்களா? அதனால் இதையும் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன், சரிங்களா? சரி, இந்த ஒரு செய்தியோட நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். எப்பொழுதும் போல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மூன்றாவது கேள்வி உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கிறேன். லூமன் ஜென்சியம் திருச்சபை, அதாவது கான்ஸ்டிடியூஷன் ஆன் the church அப்படிங்கிற இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுல இருக்கக்கூடிய அந்த ஆவணத்திலிருந்து மூன்றாவது கேள்வி உங்களுக்காக. தந்தை கடவுள் கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்வோர் எல்லாரையும் எதில் ஒன்று சேர்க்க முடிவு செய்தார்? ரொம்ப பெருசா இருக்கா? இன்னொரு தடவை சொல்றேன். தந்தை கடவுள் கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்வோர் எல்லாரையும் எதில் ஒன்று சேர்க்க முடிவு செய்தார்? எதை வச்சு, எதுல அப்படிங்கிறதான் யோசித்துக்கிட்டே இருங்க, சரிங்களா? அன்பர்களை நல்லா விசாரிச்சிடலாம், ஓகேங்களா? ம் ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்
வணக்கம்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர், நீங்க நலமா?
நலங்க.
ம் நல்லா இருக்கிறோம். மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல.
உங்க ஐவர் குழு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கிறாங்க, எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
எல்லாம் எங்களை கேட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் வந்து என்னோட பேர் வந்து வேதராஜ் என்ற ஸ்ரீதர்.
ம்
என் மனைவியோட பேர் வந்து ஆர் கே ஜெயராணி என்ற லதா.
ஆரோக்கிய ஜெயராணி.
ஓகே.
நாங்க சென்னையிலிருந்து பேசுறோம், மின்ட் ஸ்ட்ரீட்ல இருந்து. எங்களோட பங்கு வந்து விண்ணேற்பாண்டி ஆலயம், போர்ச்சுகீஸ் தெரு, நம்ம பிராட்வே சகாய மாதாவுக்கு பின்பக்கம் உள்ளது.
ஓகே. வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
ரெண்டு பெண் குழந்தைங்க.
அப்படியா?
மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஆஸ்திரேலியால ஆஸ்திரேலியால இருக்கா.
ம்
ரெண்டாவது பொண்ணு ஓசூர்ல டிவிஎஸ் கம்பெனில ஒர்க் பண்றா.
Okay okay. So சொல்லுங்க, MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன தோணும்?
விண்ணகத்துக்கு நான் போற வந்து அது வழி,
விண்ணகத்திற்கு போகின்ற வழி.
விண்ணகத்திற்கு போகின்ற வழி.
சூப்பர், அழகா சொன்னீங்க. ஏன் அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
ஏன்னா அந்த MadhaTV மட்டும் நம்ம கரெக்டாக ரெகுலராக நம்ம பார்த்துட்டு வந்தாவே நம்ம வந்து தவறான பாதைக்கும் தவறான செயலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ஓகே. என்னென்ன நிகழ்ச்சியை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு அப்படி தோணும்?
ஆ காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிப்பேன். ஆறு மணிக்கு வந்து பூசையில் காலை திருப்பலியில் உட்காருவேன். அது முடிஞ்சு அதோட வந்து கடவுள் வணக்கம் கண்டினியூ இது பண்ணிட்டு லெவன் ஓ கிளாக்கு அந்த ஆராதனை அதையும் பார்த்துட்டு அதோட வந்து ஈவினிங் மாசு, அப்புறம் night good talk time.
ஆராதனை
Okay, super, very good very good, super, அழகா சொன்னீங்க.
இதுதான் கண்டினியூவாக பார்ப்போம்.
அம்மா நீங்க சொல்லுங்க.
பதினோரு மணிக்கு ஆராதனையும் மத்தியானத்துல ஒரு மணிக்கு திருப்பலியும் ரெகுலரா.
ஓகே, MadhaTV பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
நம்ம ஏதாச்சும் பிரச்சனையில நம்ம இருந்தோம்னா கூட டெய்லி ஏதோ ஒரு பிரச்சனை டெய்லி வாழ்க்கையில இருந்துட்டு தான் இருக்கும். அந்த பிரச்சனைய வந்து இதை பார்க்கும்போது இதுல கிடைக்கக்கூடிய ஆராதனையில ஒரு இது செய்தி, திருப்பலியில கேட்கக்கூடிய வார்த்தைகளும் சரி, இறை வார்த்தைகளும் சரி, அதை நம்ம பிரச்சனைகளுக்கு ஒரு வழிகாட்டுதல் மாதிரி நம்மளை ஆறுதல் படுத்துற மாதிரி அமையும். அன்னன்னைக்கு பிரச்சனைக்கு நம்ம இறை வார்த்தைகளை கேட்கும்போது அந்த பிரச்சனை மூலியமாவே நமக்கு தீர்வு கிடைக்கிற மாதிரி அந்த வார்த்தைகள் நம்மளை ஆறுதல்.
அருமை அருமை அருமை. சரி, நீங்க MadhaTV பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறதா நினைக்கிறீங்க?
கத்துக்கிறது வந்து நம்ம வந்து மத்தவங்களுக்கு வந்து வாழ்க்கைங்கிறது ரொம்ப சீரியஸ், ரொம்ப சின்னது. நம்ம முடிஞ்ச மட்டுக்கு மத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு போயிடணும். இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது உலக வாழ்க்கை, அதனால மத்தவங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போ.
அருமை அருமை, சூப்பரா சொன்னீங்க. ஆனா நீங்க சொல்லுங்க.
ஒவ்வொரு செய்தியும் வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வாழ்க்கையில வந்து மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்குன்னு அது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கு. அதனாலதான் நான் வந்து MadhaTV வந்து விண்ணகத்துக்கு போகின்ற வழிகாட்டி அப்படின்னு.
வழி அழகா சொன்னீங்க. MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
யாரா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில பிரச்சனைன்றதுக்கு எங்கேயும் போக வேணாம், MadhaTV பார்த்தா மட்டும் போதும். நம்ம பிரச்சனை எல்லாத்துக்குமே சரி நல்ல ஒரு தீர்வு கிடையாது. இந்த ஆராதனை, திருப்பலி, இதுல முழு ஈடுபாடோட பங்கெடுத்தாவே நம்மளுக்குள்ள பிரச்சனை அத்தனைக்கும் அதுல வந்து பதில் இருக்கு. இதுக்காக நம்ம வெளியே எங்கேயும் போய் வா விளைய வேண்டிய அவசியம் இல்லை.
ஆன்ம வழிகாட்டு.
ம் சூப்பர். சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
ஆ
மாதாவே சரணம், உந்தன் பாதாரம் ஆதாரம்,
சரணம் உந்தன் பாதாரம் சரணம் மன
சரணம், மாசில்லா மனமும் மாந்தர் மாசில்லா மன இயேசு மாந்தர் ஜெபம் செய்வோம் தினம் ஜெபமாலை சொல்வோம், ஜெபம் செய்வோம் தினம் ஜெபமாலை சொல்வோம், பாவத்துக்காக அறிவார்.
சிறப்பு சிறப்பு, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரொம்ப அருமை, ரொம்ப அருமையாக பங்கெடுத்தீங்க, நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள், மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்திற்கு தேவையான ஆசீர்வாதத்தை எப்பொழுதும் என்றென்றும் வழங்குவாராக. நல்ல உடல் நலத்தை கொடுத்து காப்பாராக. God bless you, God bless you. ஓகேங்களா? நன்றிங்கம்மா, நன்றி நன்றி. Thank you, bye. பார்க்கலாம். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சென்னையிலேருந்து வேதராஜ் சகோதரரும் அவருடைய குடும்பத்தினர் அழகாக பேசினாங்க, ரொம்ப சிறப்பாகவே பேசினாங்க, நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். விண்ணகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு வழிகாட்டியாக இருக்குது அப்படிங்கிறது மாதா தொலைக்காட்சியை வந்து அனுபவித்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வாழ்த்துக்கள், நன்றிகள் உங்களுடைய ஆதரவிற்கு. அடுத்ததாக ஒரு அன்பரை கூப்பிட்டு விசாரிச்சிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர். பிரைஸ்
நலமா? நீங்க நலமா?
நல்லா இருக்கோங்க ஃபாதர். நலம் ஃபாதர். நீங்க நலமா ஃபாதர்?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். ஸோ உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
எங்களுக்கு எங்களுக்கு நான் மேட்டு Christina father, Mettupalayam, Coimbatore district. அம்மா அம்மா கூட இருக்கிறேங்க ஃபாதர்.
அம்மா பேரு?
Margaret Cecily.
Okay அம்மா, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஃபாதர்.
சரி, MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணும்?
இது ஒரு gift father, God's gift.
God's gift. ம், சூப்பர்மா.
ஆமாங்க ஃபாதர்.
ஏன் அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
எல்லா சூழல்லையும் மற்ற சேனல்ல எல்லாம் வர ப்ரோக்ராம் நீங்க பொங்கலுக்கும் சரி மற்ற எல்லாத்துக்கும் சரி நம்ம நம்ம டிவில தான் தகுந்த மாதிரி ப்ரோக்ராம் போடுறீங்க.
நானும் இப்போ டீச்சர் தான் சார்.
மற்ற எந்த சேனல்லையும் பொங்கல் நம்ம அவங்க பொங்கல் டைம்ல அழகா நல்ல நல்ல ப்ரோக்ராம்ஸா நீங்க போட்டீங்க தமிழர் திருவிழான்னு. ஆனா நம்ம ஈஸ்டர் எந்த பண்டிகையிலையும் மற்ற சேனல்ல எதுலயுமே அந்த மாதிரி போடுறதே இல்லைங்க ஃபாதர்.
ஆ தெரியும் ஃபாதர்.
ம்,
அம்மாவும் ரிட்டையர்ட் டீச்சர்.
ஓகே. ஆ
நானும் government school teacher father.
Super. அம்மாட்ட கேளுங்க, மாதா டிவினா என்ன நினைக்கிறாங்கன்ட்டு.
Madha டிவினா என்ன நினைக்கிறீங்க?
மாதா டிவினாக்கா எனக்கு ரொம்ப பிரியம் ஃபாதர். அது கண்டிப்பாக நான் நான் சண்டேஸில் பார்க்காம இருக்க மாட்டேன் உங்கள் ப்ரோக்ராமை. நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால கண்டிப்பாக பார்ப்பேன் ஃபாதர்.
ம்
நானும் ஆசிரியர் தான் ஃபாதர். என் பிள்ளைங்க நாலு பேரும் ஆசிரியர் தான். நாலு பொம்பளை பிள்ளைங்களும் ஆசிரியர் தான் ஃபாதர்.
சரி. ஸோ மாதா டிவி பார்க்கறதுனால என்ன ஒரு உணர்வு பெறுறீங்க, என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
நாங்கள் நான் தெரியலண்ணா ஃபாதருக்கு.
நான் தனிமையா இருக்கிறதுக்கு ஃபாதர் அது ரொம்ப எனக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்குங்க ஃபாதர். எனக்கு எல்லா நிகழ்ச்சியுமே
ம் சூப்பர். ஸோ MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிறீங்க?
நிறைய ஃபாதர்,
ம்
நிறைய விஷயங்கள் கத்துக்கிறோம், தெரியாத விஷயங்கள் நிறைய கத்துக்கிறோம் ஃபாதர்.
நான் தெரியலண்ணா ஃபாதருக்கு.
ஆஹ் தெரியுது.
என்னென்ன கற்றுக்கிறீங்க ஏதாவது சொல்லுங்க, ஒன்று ரெண்டு சொல்லுங்க.
ஆராதனை இது பண்ணும்போது நம்ம கடவுளை தனிமையில உட்காந்து ஜெபம் பண்ணலாம்னு கத்துக்கிறோம் ஃபாதர்.
ம்
நீங்க நடத்துனீங்க பாருங்க ப்ரோக்ராம், ஒரு பேரு பெற்றவர்களும் ப்ரோக்ராம் நடத்துனீங்க பாருங்க, அந்த ப்ரோக்ராம் நிறைய தன்னம்பிக்கை வந்துச்சுங்க ஃபாதர்.
ம்
இப்படி இருக்கிறவங்க எல்லாம் வாழும்போது நம்மளுக்கு கடவுள் எவ்வளவு ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறாரு, நம்ம இன்னும் எவ்வளவு நல்லா சாதிக்கலாம் அப்படின்னு ஒரு உணர்வு வந்துச்சு ஃபாதர்.
ம்
அந்த மாதிரி ஆட்களை ரிட்டையர்ட் ஆன பிறகு அவங்கள மீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட வந்துச்சுங்க ஃபாதர்.
சிறப்பு சிறப்பு, ரொம்ப மகிழ்ச்சிமா. ம் மாதா டிவியில் என்னென்ன நிகழ்ச்சி நீங்கள் பார்ப்பீங்க?
காலையில மாஸ் போட்டுருவாங்க ஃபாதர். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கோயில் மாசு புடிச்சிடும் ஃபாதர். நான் வேலைக்கு போயிட்டு பார்த்துட்டே தான் வேலை பார்ப்பேன். அப்புறம் கடவுள் வணக்கம், லீவ் நாளா இருந்தா கடவுள் வணக்கம் பார்த்துருவாங்க ஃபாதர்.
ம்
லீவ் நாள்ல ஆராதனை பார்த்துருவாங்க ஃபாதர், லெவன் டு டுவெல் ஆராதனை. அப்புறம் நைட்டு நைன் ஓ கிளாக்ல இருந்து அதாங்க ஃபாதர் குட் நைட் டாக் வரைக்கும் பார்த்துட்டு படுத்துருவாங்க ஃபாதர்.
ஓகே. அம்மா என்னென்ன நிகழ்ச்சிலாம் பார்ப்பாங்க?
அம்மா வந்து இந்த கடவுள் வணக்கம் போடும்போது வந்து பார்ப்பாங்க ஃபாதர் காலையில. அப்புறம் அவங்களுக்கு மாஸ்க் போட்டு விடுவேன் ஈவினிங்கு, எப்பெல்லாம் மாஸ்க் பார்க்க முடியும் மாஸ்க் போட்டு விடுவேன் பாருங்கன்ட்டு. அப்புறம் நைட்டு நலமா நீங்க நலமா அந்த ப்ரோக்ராம் போடலையா போடலையான்னு கேட்பாங்க. பட் ஃபாதர் நல்லா பேசுவாரு, நல்லா அனுபவம் உள்ள ஃபாதர் நல்லா பேசுவாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வத்திக்கான் டாப் டென் பார்ப்பாங்க.
ம்
அப்புறம் குட் நைட் டாக் கொஞ்சம் பார்த்துட்டு போய் படுத்துருவாங்க.
ஓகே. அம்மா, MadhaTV ஏன் பிடிக்கும் உங்களுக்கு?
MadhaTV ஏன் பிடிக்கும்னு கேக்குறாரு உங்களுக்கு.
நம்ம இது வந்து அது பிடிக்காம இருக்குமா எனக்கு சொல்லுங்க? மற்றதை விட மாதா தான். அதனால கண்டிப்பா எனக்கு பிடிக்கும். மாதா தான் எல்லாத்துக்கும் உதவி. என்னை இந்த அளவுக்கு வச்சிருக்காரு அப்படின்னாக்கா மாதாவும் இயேசுவும் தான்.
ம்
எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் என்னை இந்த இந்த அளவுக்கு வச்சிருக்கிறதுக்கு நான் நன்றி சொல்லணும் போது.
ம்
நாலு பேர் தனியாக வீட்டில் இருக்கிறேன் போது ஜெபம் சொல்லிட்டு ஜெபமாலை சொல்லிட்டு அதில் தான் என்னுடைய நேரமே சரியாக போயிருக்குது போது.
சந்தோஷம்.
வேற எந்த டிவி ப்ரோக்ராம் அதெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டேன். ஜெபம் ஜெபமாலை இதுதான். எங்கள் பிள்ளை வந்து பார்க்குற வரைக்கும் அதுதான் செய்வேன்.
சரி, அம்மாட்ட சொல்லுங்க, அம்மாவுக்கு எண்பத்தஞ்சு வயசு மாதிரி தெரியல, முப்பத்தஞ்சு வயசு மாதிரி தான் தெரியுதுன்னு சொல்லுங்க.
உங்களை பார்த்தா முப்பத்தஞ்சு வயசு மாதிரிதான் தெரியுதான்.
எண்பத்தஞ்சு வயசாகுது.
MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆண்டவர் எல்லாம்
எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ பாருங்க. நாங்க தான் வேலைக்கு போறோம், பகல் நேரத்துல பார்க்க முடியல. வீட்டுல இருக்கிறவங்க நல்லா மாதா டிவியை பாருங்க அப்படின்னு சொல்றோம். டைம் கிடைக்கும் போது நல்ல நல்ல ப்ரோக்ராம்ஸா இருக்குது, தவறாம பாருங்க அப்படின்னு சொல்றோம் ஃபாதர்.
ஆண்டவர் நிறைய நான் ஆசீர்வதிச்சிருக்காரு ஃபாதர். நாலு பிள்ளைங்களையும் படிக்க வச்சிருக்காரு. எல்லா பிள்ளைங்களும் படிக்க, எல்லா பிள்ளைங்களும் பக்தியுள்ள பிள்ளைங்களாக வச்சிருக்காங்க கடவுளே. அதனால நான் நன்றி மாதாவுக்கு நன்றி செலுத்துறோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறோம். இது வரைக்கும் எனக்கு காப்பாத்திட்டு வரவர் அவர் தான் ஃபாதர். அதனால நான் அவர் அவர் வரைக்கும் எனக்கு எனக்கு நல்ல மரணமும் அவர் தான் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
சரிங்கம்மா. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
ஒருவன் கொற்ற கொடை நிழலில் இவ்வுலகால் வேந்த வாழியவே, பொருதும் படையும் போருமின்றி இறைவன் அன்பின் நிறைவாலே மக்கள் மனமாள் வேந்தன் வாழியவே. அலையிலு கடலில் படகாமே அவர் ஆள்வது பெரும் திருச்சபையாமே. பாறையில் பதிந்தெழும் அரணாமே நரர் பேய்களும் வெல்வது அரிதாமே. பூமியில் அவர் தரும் தீர்ப்பாமே, பூமியில் அவர் தரும் தீர்ப்பாமே, பரலோகமூடன் அதை ஏற்பாமே. ஒருவன் கொற்ற குடை நிழலில் இவ்வுலகால் வேந்தன் வாழியவே.
Wow, super super super, very nice, அருமை.
நான் படிக்கிற காலத்துல கான்வென்ட்ல நாங்க இந்த பாட்டு தான் பாடுவோம் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் முடிவிலையும்.
சூப்பர் சூப்பர், அழகா பாடுனீங்க. நீங்க பாடுங்க ஒரு பாட்டுமா. நீங்க பாடுறீங்களா?
காக்கின்ற தேவன் உன்னோடுதான், கலங்காதே திகையாதே என் மனமே, நீ கலங்காதே திகையாதே என் மனமே.
சூப்பர்மா, சூப்பர், அருமை அருமை அருமை, அழகு அழகு. அம்மாவும் பொண்ணும் ரொம்ப அழகாக பாடியிருக்கிறீங்க, நல்லா அருமையாக பேசியிருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. என்னம்மா?
இன்னும் நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் அன்னைக்கு ஈஸ்டர் அன்னைக்கு போட்டிருந்தீங்க, குடிநோய் பத்தி நல்லா இருந்தது பாரு, புதுசா ஒரு நிகழ்ச்சி. இன்னும் நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் வந்தா நம்ம இது ரொம்ப நல்லா இருக்கும் பாரு.
ம், கட்டாயம் கட்டாயம் செய்கிறோம்மா. நீங்களும் தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்கள், மாதா டிவிக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம்.
நன்றி.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தையும் மனபலத்தையும் கொடுத்து உங்களை பாதுகாப்பாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. God bless you, God bless you. தேங்க்யூமா, நன்றி நன்றி, பாய், thank you.
Thank you.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மேட்டுப்பாளையத்திலேருந்து அம்மா மார்கரெட் அவர்களும் அப்புறம் அம்மா கிறிஸ்டினா அவர்களும் பேசினாங்க. ரொம்ப எப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவங்க வந்து எந்த அளவுக்கு மாதா தொலைக்காட்சியை பார்க்குறாங்க அப்படிங்கிறத, நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய பேச்சிலேருந்தே தெரிஞ்சிக்க முடியும். நல்லா விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள்லாம் நல்லா மாதா தொலைக்காட்சியில் வருது அப்படின்னு சொல்லி அவங்க சிறப்பாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்த அன்பரை கூப்பிடலாமா? நல்லா விசாரிக்கலாமா? இறுதியாக ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நல்லா இருக்கிறோம் ஃபாதர்.
ம், ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
எங்களுக்கும் மகிழ்ச்சி ஃபாதர். என் பேர் Sagaya Ashok Kumar father.
Very nice.
என் பேர் ஜெர்லின் ஃபாதர்.
செர்லின், சொல்லுங்க. மற்ற பசங்க சொல்லுங்க.
Ruvinjo father.
Okay, என்ன படிக்கிறீங்க?
ஜோ ஜெயவன் ஃபாதர்.
ஓகே, எத்தனாவது படிக்கிறீங்க?
நான் எயித்து எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் father.
Father third A father.
Okay, எந்த பங்குலேருந்து பேசுறீங்க?
Infant Jesus Church father.
Infant Jesus Church father, Trichy father. R K Puram Infant Jesus Church Trichy father.
O, R K Puram. Okay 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 okay. சரி சரி, சந்தோஷம்.
அங்கேருந்து பேசுறேன்.
MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன சொல்லணும்னு தோணும்?
இயேசுவோடும் மாதாவோடும் ஒன்றித்து பயணிக்கிறதாக நாங்க நினைக்கிறோம் ஃபாதர்.
Wow, super. ஏன் அப்படி உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு?
நாங்க பொதுவா ஏதாவது மன சோர்ந்து போனாலும் MadhaTV பார்க்கும்போது திருப்பி ரீபேக் நம்ம திருப்பி வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் ஃபாதர். எங்கேயும் பாதைகள் மாறாம திருப்பி நம்ம வந்து கடவுளுக்குள்ள வர்றதாக ஒரு ஃபீல் இருக்கும் ஃபாதர். அது பார்த்தோம்னா கொஞ்சம் நமக்கும் மனசு எங்கேயும் சிதறாம ஆன்மீக வழியில நம்ம செல்வதற்கு ஒரு இதா இருக்கும் ஃபாதர்.
என்னென்ன நிகழ்ச்சிகள் பார்ப்பீங்க மாதா டிவியில?
பதினோரு மணிக்கு ஆராதனை பார்ப்போம் ஃபாதர். பதினொன்று டு பன்னெண்டு டெய்லி நான் பார்ப்பேன் ஃபாதர். இப்போ ஈவினிங் வந்து மாசு பார்ப்போம். எட்டு மணிக்கு ஜெபமாலை பார்ப்போம் ஃபாதர். எல்லாருமே ஃபேமிலியா உட்காந்து ஆராதனையும் மாசம் நான் பார்ப்பேன். பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து எட்டு மணிக்கு ப்ரேயர் வந்து எல்லாருமே உட்காந்து பார்ப்போம் ஃபாதர்.
சூப்பர். ம்,
இது தவஸ்காலம் ஃபுல்லாவே நீங்க நடத்துனதை பார்த்தோம் ஃபாதர். ஃபாதர் ஜோசப் நல்லாவே பண்ணி சொல்லியிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து நல்ல மனசுக்கு வந்து மாற்றத்துக்கு ஒரு நல்ல ஒரு உந்துகோலா இருந்துச்சு ஃபாதர்.
சூப்பர். தம்பிங்களா, நீங்க சொல்லுங்க, MadhaTV பார்ப்பீங்களா?
நான் பார்ப்போம் ஃபாதர்.
MadhaTV பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
கட கடவுளோட அப்படியே நம்ம ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கும் ஃபாதர்.
ம் என்ன நிகழ்ச்சி பாக்
நாமளும் அவர் பக்கத்துலயே இருக்கிற மாதிரி தோணும் ஃபாதர்.
ம் என்ன நிகழ்ச்சி பார்ப்பீங்க உங்களுக்கு பிடிக்கும்?
எட்டு டு எட்டரை ஜெபமாலை பார்ப்போம் ஃபாதர். அப்புறம் நலமா நீங்க நலமா நம்ம வாரம் தவறாம பார்ப்போம் ஃபாதர்.
MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறதா நினைக்கிறீங்க?
Sharing father.
ம்
எந்த எந்த ஒரு விஷயத்துல இருந்தாலுமே, ஆஹ் குடும்பமா இருந்தாலும் வெளியிலயா இருந்தாலும் ஒரு ஷேரிங், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் அப்படின்ட்டு கத்துக்கிறோம் ஃபாதர். எல்லா விஷயத்துலயுமே ஒரு ஷேரிங் இருக்கணும் அப்படின்னு.
சூப்பர்.
தாழ்வு மனப்பான்மை இல்லாம எல்லாத்தையும் தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் எல்லாத்தையும் சகோதரத்துவத்தோட நம்ம வந்து பயணிக்கணும் ஃபாதர். மனிதர்கள் எல்லாரும் சமம் அப்படின்ற அந்த உணர்வு வந்து நமக்கு வேணும் ஃபாதர்.
சூப்பர்.
மற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்யணுங்கிற மனப்பான்மை நமக்கு வரணும் ஃபாதர்.
ம் MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நேயர்களுக்கா ஃபாதர்? MadhaTV நேயர்களுக்கு கடவுளோடு ஒன்றித்து இருக்கணும் அப்படின்னம்னா, கடவுளோடு ஒன்றித்து பயணிக்க அப்படின்னம்னா, நமக்கு பைபிள் வசனம் படிக்காட்டினா கூட மாதா டிவியில வர ப்ரோக்ராமை பார்த்து நமக்கு நேரம் இல்லைன்னா கூட ஃபாதர் சொல்றத கருத்துக்களை கேட்டு மனமாறி நம்ம ஒரு நல்ல நல்ல வாழ்க்கை, கிறிஸ்துவ முறையில ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு MadhaTV ஒரு ஊன்றுகோலா இருக்கு ஃபாதர். அது வந்து அது மாற்ற முடியாது ஃபாதர். ஃபாதர்கள் சொல்ற நல்ல கருத்துக்களை அந்த ஒவ்வொரு ப்ரோக்ராமும் சிறப்பா இருக்கு. அதுல ஒவ்வொரு ப்ரோக்ராம் நமக்கு நேரம் கிடைக்கும் போது, நமக்கு பணியில இருக்கிறதுனால நேரம் கிடைக்கும் போது நமக்கு எது பார்க்க முடியுதோ மன சோர்ந்து போகாம கடவுளோட ஒன்றித்து இருக்க MadhaTV ரொம்ப முக்கியம்.
சிறப்பு சிறப்பு, ரொம்ப அருமை. சேர்ந்து எல்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
திருப்பாடல்கள் நூத்தி இருபத்தி ஒன்று. மலையை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும். அவர் உன் கால் இடறாதபடி காத்துக் கொள்வார். உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். இதோ இஸ்ரவேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவர் உம்மை காக்கிறார், அவர் ஆண்டவர் உம்மை காத்திடுவார். அவர் உன் வலப்பக்கத்தில் உள்ளார். அப்போ அவரே உமக்கு நிழலாவார். பகல் கதிரவன் உம்மை தாக்காது, இரவு நிலாவும் உம்மை தீண்டாது. ஆண்டவர் உம்மை காத்திடுவார், அவர் உன் உயிரை பாதுகாத்திடுவார். நீ நீ போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்திடுவார்.
Super super. யார் சொல்லி கொடுத்தா?
நாங்களா படிச்சுட்டோம் ஃபாதர்.
நீங்களா படிச்சிட்டீங்களா?
படிச்சுக்கிட்டோம்.
நாங்க டெய்லி காலையில பைபிள் ரீட் பண்ணுவோம் ஃபாதர். அந்த துண்டு சீட்டு மாரி வாங்கிருக்கோம். டெய்லி ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி மாதா முன்னாடி முட்டி போட்டு ப்ரேயர் பண்ணிட்டு தான் ஃபாதர் வெளியிலயே போவோம்.
சூப்பர் சூப்பர், நல்ல விஷயம். நல்லா பைபிள் நிறைய படிக்கணும், அதுதான் நல்லது. நிறைய கற்றுக்கலாம். பைபிள் படிக்க படிக்க நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் பாட்டு பாடுறீங்களா?
இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கிறது.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை. ரொம்ப அழகா பேசுனீங்க, அழகா பாடினீங்க. தம்பி அழகா பைபிள்ல திருப்பாடல் சொன்னாப்புல, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க, மாதா தொலைக்காட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்திற்கு நலமான வளமான வாழ்வை அருள்வாராக. பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் ஞாபக சக்தியையும் நல்ல அறிவையும் கொடுத்து அவர்களை நல்ல தலைவர்களாக உருவாக்குவாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களுடைய குடும்பத்தை காத்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. God bless you, God bless you. நன்றி. ஓகேங்களா? Thank you.
நன்றி Father.
So bye, thank you.
Thank you, Father.
Okay, bye, thank you. பார்க்கலாம். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரர் சகாய அசோக் குமார் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் ரொம்ப அழகாக பேசினாங்க, பங்கெடுத்தாங்க. அந்த அன்பு தம்பிகள்லாம் ரொம்ப சிறப்பாக பங்கெடுத்தாங்க. குடும்பமாக அவங்க பங்கெடுத்து பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது மிக சிறப்பாக இருந்தது. ஆனால் இன்று பங்கெடுத்த எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றிகள், உங்களுடைய ஜெபத்திற்கு நன்றிகள். உங்களுடைய குடும்பத்திற்காக, குடும்ப நலனுக்காக நாங்களும் எப்பொழுதும் மாதா தொலைக்காட்சியில் ஜெபிப்போம். சரிங்களா? அதனால் எப்பொழுதும் மாதா தொலைக்காட்சியோட இணைந்திருங்கள். அதுதான் எங்களது மகிழ்ச்சி, உங்களுக்கும் மகிழ்ச்சி. ஓகே, சரி. இப்போ நம்ம என்ன இறைவார்த்தை மனப்பாடம் செய்ய போகிறோம்? இன்னைக்கு திருப்பலியில் என்ன நற்செய்தி வாசிக்க கேட்டோம்? யோவான் நற்செய்தி அதிகாரம் பத்து இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதினெட்டு வரை. அதில் இன்னைக்கு மனப்பாடம் செய்ய வேண்டிய இறைவார்த்தை பதினொன்று. நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். அப்போ ஆடுகளுக்காக உயிரை கொடுப்பவர் தான் நல்ல ஆயனாக இருக்க முடியும், உயிரை எடுப்பவர் அல்ல. அப்போ மக்களுக்காக தன்னை இழக்கக்கூடியவன் தான் நல்ல தலைவனாக இருக்க முடியும், நல்ல தலைமையை கொடுக்க முடியும். மக்களுடைய உயிரை எடுக்கிறவன்லாம், மக்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறவன், துன்பத்தை கொடுக்குறவன், பிரித்து பார்க்குறவன், இவெல்லாம் தலைவராக இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால் இதை குறித்து நாம் ஆழமாக சிந்திக்கணும். எந்த ஒரு தலைவரையும் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு ஒரு விழிப்புணர்வு தேவை, ஒற்றுமை தேவை. தலைவர்கள் தவறுகின்ற பொழுது அதை தட்டி கேட்கணும், கேள்வி கேட்கணும். அவர்களை சரியான வழியில் கொண்டு செல்வதும் நம்முடைய கடமையாக, உரிமையாக இருக்கிறது. இதை சரியாக யோசித்துக்கிறணும். சரிங்களா? சரி, இப்போ நிகழ்ச்சியில முக்கியமான பகுதி என்ன என்றால், இன்னைக்கு என்ன கேள்வி கேட்ட இல்லையா? ம் Lumen Gentium, constitution on the church, திருச்சபை என்ற அந்த ஆவணத்திலிருந்து நான் கேட்ட கேள்வி, தந்தை கடவுள் கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்வோர் எல்லாரையும் எதில் ஒன்று சேர்க்க முடிவு செய்தார்? அப்போ எதா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அப்படின்னா திருச்சபை, திருச்சபையில் ஒன்று சேர்க்க முடிவு செய்தார். தந்தை கடவுள் கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்வோர் எல்லாரையும் திருச்சபையின் வழியாக ஒன்று சேர்க்க முடிவு செய்தார். பக்கம் எண் எண்பத்தி எட்டை எடுத்தீங்கன்னா சரியாக இரண்டாம் வத்திக்கான் சங்கேடுல நம்ம தெரிந்துக்கலாம், சரியான அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். அது திருச்சபை தான் எல்லாரையும் ஒன்று சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது. தந்தை கடவுள் அதை தான் மையமாக வைத்திருக்கிறார். சரிங்களா? அதனால் இதுக்கு யோசிச்சிருந்தீங்க, கரெக்டாக அமைச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்கு சர்ப்ரைஸ்லாம் பூ எதிர்காலத்தில் கட்டாயமாக இருக்கும். அதனால் இது சரியான விடைகளை முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், Madha T V Facebook, Madha T V YouTube வழியெல்லாம் நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். சரிங்களா? சரி, ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட இவ்வளோ நேரம் பேசுனதில், பங்கெடுத்ததில். நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கணும்னா ஏதோ அந்த அலைபேசி என்ன குறிச்சிக்கோங்க. ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு seven three five eight zero eight zero eight zero seven குறிச்சிட்டிங்களா? நலமா எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்ப ஃபோட்டோ அனுப்பிச்சி வைங்க. நானே உங்களை அடுத்த வாரம் அழைக்கிறேன், நல்லா விசாரிக்கிறேன். சரிங்களா? மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிப்பாராக, நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காப்பாராக. தன்னுடைய அருள் வரங்களால் நம்மை நனைத்து நம்மை எப்பொழுதும் தன்னுடைய கரங்களில் வைத்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம். பாய் பாய் பாய்.